திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர்ல சுமார் 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த உத்தமலிங்கேஸ்வரர் ஆலயம் அமைஞ்சிருக்கு. ஒரு காலத்துல மக்கள் தெய்வ பக்தியை அறவே மறந்து வெறுக்கத்தக்க பாவ செயல்களில் ஈடுபட்டாங்க. நல்லோர்கள் அழிந்து தீயோர் பெருகினாங்க. இதனால கடுமையான கோபம் கொண்ட சிவபெருமான் மனிதர்கள் மீது மண்மாரிய பொழிவித்தாரு. பூமியே அழியும் நிலைக்கு வந்துச்சு. மக்களோட பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு நட்புத்தி கொடுத்து பாவ விமோச்சனம் தந்து அழிவிலிருந்து காத்தருளும்படி சிவபக்தர்கள் பார்வதி தேவி கிட்ட வேண்டினாங்க. கருணை கொண்ட அம்மன் மக்களுக்காக சிவபெருமான் கிட்ட வேண்டினாங்க. ஆனா அம்மனுடைய வேண்டுதலுக்கு சிவபெருமான் இணங்கல. இதனால அம்மன் கைலாயத்தை விட்டு பூமிக்கு வந்து பெரும்பழனம்ங்கிற வில்வ மரக்காட்டுல சிவபெருமானை நோக்கி மேற்கு திசையை பார்த்தபடி கடும் தவம் இருந்தாங்க. அம்மனுடைய தவ